Welcome to Jazzy Aroma. Hello friends, இன்றைக்கி நம்ம செஞ்சு காமிக்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு Bengali sweet ரெசிபி தான். இது வந்து ரவையை வச்சு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி. இது வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு வந்து குலாப் ஜாமுன் சாப்பிடணும்னு ஆசை இருக்கும்போது வந்து வீட்டில் குலாப் ஜாமுன் மிக்ஸ் இல்லை என்ன செய்யலாம்னு நினைக்கும் போது இந்த ஸ்வீட் வந்து ரவையும் சுகரும் இருந்தால் போதும், நம்மளே ஈஸியாக செஞ்சிடலாம். நம்மளுக்கு வந்து அந்த குலாப் ஜாமுன் சாப்பிட்டா வந்து திருப்தி இருக்கும், அதே டேஸ்ட்டும் கூட இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஸ்வீட்டாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இது வந்து இதுவுமே ஜீராவில் வந்து ஊறி போய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பேனை வைங்க. அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் நெய் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு பாம்பே ரவை, வெள்ளை ரவையை வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப வறுபடணும்னு அவசியம் கிடையாது. லேசான அந்த சூடு வந்து எல்லாம் நெய்யோட எல்லாம் கோட்டானா மட்டும் போதும். அந்த அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வறுத்துக்கோங்க. சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, கலர் மாறக்கூடாது. இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன்றரை கப்பு ரவைக்கு வந்து ஒன்றரை கப்பு வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. இது வந்து எல்லாமே செய்யும் போது வந்து ஃப்ளேமை வந்து சிம் வச்சுக்கிட்டே செஞ்சுக்கோங்க. ஃப்ளேமை வந்து மீடியம் ஸ்பீடில் வச்சிங்கன்னா சட்டுன்னு வந்து இறுகி போயிடும். அப்புறம் வந்து இந்த ரவை வந்து சரியாக குக் ஆகாது. இந்த பால்லேயே ரவை வந்து நல்லா குக் ஆகி சாஃப்டாக வரணும். அந்த அளவுக்கு வந்து இந்த பாலோட ரவையை வந்து ஃப்ளேமை வந்து சிம் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா மசிச்சு நல்லா கலந்துக்கோங்க. இந்த ரவையும் பாலும் ஒன்று சேர்ந்து வேகிறதுக்கு வந்து ரொம்ப நேரம்லாம் எடுக்காது, ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். நம்ம வந்து ஃப்ளேமை சிம் பண்ணிகிட்டே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இருக்கும்போது சட்டுன்னு வந்து இந்த பால் வந்து பாலை வந்து முழுக்க முழுக்க இந்த ரவை வந்து ஈஸியாக அப்சர்வ் பண்ணிட்டு நல்லா வெந்து வரும். நம்மளுக்கு வந்து ரவை நல்லா குக்காக இருக்காங்கிறது தான் பார்க்கணும். நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த ஸ்வீட் வந்து நல்லா சாஃப்டான டெக்ஸ்சர் கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி திரண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. இதுக்கு சுகர் சிரப்பை ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பேனை வைக்க அதில் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு நான் ரவ ரா சுகர் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து நார்மல் ஒயிட் சுகர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மூணு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கோன்னா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதும். நல்லா இந்த மாதிரி சுகர் கரையை தண்டி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க நம்மளுடைய ரவடோ வந்து நல்லா ஆறியாச்சு. இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் கால் டீஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன் டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இல்லைனா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு தேவைன்னா மட்டுமே பால் சேர்த்து பிசைங்க. சில நேரத்துக்கு பால் வந்து உங்களுக்கு கல தளர்த்தியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தேவைப்படாது. அதனால் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் பாலை சேர்த்துட்டு நல்லா மசிச்சு இழுத்து பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து சாஃப்டான டோவும் கிடைக்கும். நம்ம சேர்த்துருக்கிற பேக்கிங் சோடா, உப்பு இது எல்லாமே இந்த ரவை மிக்சரில் நல்லா ஒன்று சேர்ந்து சாஃப்டான டெக்ஸ்சர் வரதாண்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு வந்து சுகர் வந்து கரைஞ்சி கொதிச்சாச்சு. இதில் வந்து ஃப்ளேமை சிம் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாலே நம்மள நம்மளுடைய சுகர் சிரப்பு வந்து ரெடி ஆயிரும். நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை மூடி வச்சு எடுத்துருக்கிறேன். அப்போ தான் அந்த பேக்கிங் சோடா உப்பு எல்லாமே நல்லா இந்த இதில் வந்து ஒன்று சேர்ந்து வரும். அதுக்கப்புறம் சின்ன பால் சைஸ் அளவுக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். அதாவது லெமன் சைஸ் அளவுக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இதில் வந்து எந்த ஷேப்பு போடணுங்கிறது உங்களுடைய விருப்பம் தான். நான் வந்து லெமன் சைஸ் அளவுக்கு பாலை உருட்டி இந்த மாதிரி பாதுஷா ஷேப்பில் வந்து நம்ம இந்த மாதிரி மெல்லிசாக தட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, இதில் ஒரு பிசுக்கு பதம் வந்துருச்சு நம்மளுடைய சுகர் சிரப்பு. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸும் கால் டீஸ்பூன் அளவுக்கு வாசனைக்கு நெய்யும் சேர்த்து தனியாக எடுத்து வச்சிருங்க. பிசுக்கு பதம் வந்தாலே போதும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் வந்து நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கிறேன். ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். இதுக்கு வந்து புகை அடிக்கிற அளவுக்கு வந்து ஆயில் வந்து சூடாகக்கூடாது. மிதமான சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம தட்டி வச்ச இந்த Rava gulab jamun வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து ஃப்ளேமை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா அடிப்பக்கம் எல்லாம் நல்லா பொன்னிறம் ஆகும்போது நம்ம திருப்பி விட்டுக்கலாம். அதாண்டி கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். ரெண்டு நிமிஷம் வந்து பொறுமையாக வேக வச்சு எடுங்க. ஒரு பக்கம் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக செவந்து வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டதுக்கப்புறமும் மறுபக்கமும் நம்மளுக்கு வந்து நல்லா பொன்னிறமாக வேகிறதாண்டி வெயிட் பண்ணுங்க. இதுவுமே வேகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். நல்லா பொறுமையாக ரெண்டு நிமிஷம் நல்லா விட்டு வேக போடுங்க. முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டு தடவை திருப்பி திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதாவது பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் வந்து இந்த மாதிரி தட்டினதுக்கு பதிலாக நான் மீதி உள்ள மாவை வந்து குட்டி குட்டி குலாப் ஜாமுனில் நம்ம தட்டுவோம் இல்லையா, அதே மாதிரி குட்டி குட்டியாக பால் ஷேப்லேயும் நான் உருட்டி வச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து நீள் உருண்டை ஷேப்லேயும் கூட நம்ம உருட்டி எடுத்தும் செய்யலாம். இப்போ நம்ம ரெடியானதுக்கப்புறம் பாகும் வந்து நம்மளுக்கு வந்து லேசான சூடு இருக்கணும். இந்த நம்ம செஞ்சு வச்சிருக்கிற இந்த ரவை குலாப் ஜாமுனும் சூடான பதத்தில் இருக்கும் போதே நம்ம மிக்சரில் போட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மேலேயும் கீழேயும் வந்து நல்லா இந்த சுகர் சிரப்பை விட்டுட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்தோம்னா நல்லா ஜூஸ் எல்லாம் அந்த சுகர் சிரப்பை அப்சர்வ் பண்ணிட்டு நம்மளுக்கு வந்து இது குலாப் ஜாமுன் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மீதி உள்ளதையும் இதே மாதிரி நான் வந்து பொரிச்சு எடுத்துருக்கிறேன். இதுவுமே சூப்பராக நம்மளுக்கு இருந்ததுங்க. நீங்கள் வந்து சின்ன குழந்தைகள் விரும்பினாங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பாலாக உருட்டி போட்டு செய்யுங்க. நம்ம வந்து வீட்டில் வந்து குலாப் ஜாமுன் இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி ரவையை வச்சு ஈஸியாக குழந்தைகளுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரியான ரவையை வச்சு குலாப் ஜாமுன் செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்ம குலாப் ஜாமுன் மிக்ஸ் வச்சு செய்யும் போது வரக்கூடிய அந்த குலாப் ஜாமுன் எப்படி எண்ணெயில் போட்டால் பொரிஞ்சு உப்புமோ அதே மாதிரி சுகர் சிரப்பில் உப்பி வருமோ அந்த மாதிரி இது வராது. அதனுடைய டெக்ஸ்சரில் தான் இருக்கும். ஆனால் வந்து அந்த சுகர் சிரப்பில் ஊறி போய் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்டியாக சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்க வரை பாய் அண்ட் thank you.